Hi friends, welcome to NadhiReva Lifestyles.
இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து மூங் தால் கட்லெட். இதுக்கு நான் ஒரு கப் மூங் தால் எடுத்திருக்கேன். இது டூ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிட்டு தண்ணியை ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இது ஆஃப் அன் அவர் நல்லா சோக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை கிரைண்ட் பண்ணலாம். மூங் தால் ஆஃப் அன் அவர் நல்லா சோக் ஆயிடுச்சு. இதை இப்போ நான் ஸ்டவ்ல வச்சு ஆன் பண்ணி வச்சிருக்கேன். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் ஆகட்டும். ஆஃப் பாயில் தான் ஆகணும், ஃபுல் பாயில் ஆகக்கூடாது. தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு கொதி வந்து ஒரு டூ மினிட்ஸ் தான் வச்சேன். இப்போ பாருங்க, நம்மளுடைய பருப்பு ஆஃப் பாயில் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இது தண்ணி எல்லாமே ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணியிருக்கோம். தண்ணி எல்லாமே ஃபில்டர் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பிளெண்டர்ல போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பிளெண்டர் எடுத்துக்கிட்டேன். இந்த பிளெண்டர்ல ரெண்டு கிரீன் சில்லி வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் ஃபுல்லா கொத்தமல்லி இலை வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பவுல் ஃபுல்லா புதினா இலை வச்சிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு கருவேப்பிலை வச்சிருக்கேன். இதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சிருந்த எல்லோ கலர் மூங் தால் வந்து நல்லா ஆறிடுச்சு. தண்ணியும் ஃபுல்லா ஈர்த்துடுச்சு. பாருங்க, ட்ரையா இருக்கு. இப்போ இப்போ இந்த மூங் தால் மிக்சியில போட்டு வடைக்கு ஏற்ற மாதிரி அரைக்க போறோம். நம்ம ரொம்ப நைஸா பிளெண்ட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பிளெண்ட் பண்ணிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இந்த பாருங்க, பிளெண்ட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இது நம்ம ஒரு பவுல்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய மூங் தாலும் அந்த கறி லீவ்ஸ், கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் பிளெண்ட் பண்ணிட்டு நான் ஒரு பவுல்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. அது ஸ்மூத்தா பிளெண்ட் ஆகக்கூடாது. நம்ம வடைக்கு அரைக்கிற மாதிரி இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கணும். ரெண்டு வெங்காயம் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் வச்சிருக்கேன். இதை நான் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் சீரகத்தூள். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்டா ரெண்டு பொட்டேட்டோவை நான் பாயில் பண்ணி வச்சிருக்கேன் நான். இதை நீங்க ஸ்மாஷ் பண்ணியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கிரேட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் கிரேட் பண்ணி ஆட் பண்றேன். இப்போ இதில் நம்ம கிரேட் பண்ண பொட்டேட்டோவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லாஸ்டா ஒரு லெமனை பிழிஞ்சு வச்சிருக்கேன் நான். இந்த லெமன் ஜூஸ் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நாலு ஸ்பூன் கடல மாவு வச்சிருக்கேன். இதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எதுக்காகனா வாட்டர் இருந்ததுன்னா அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அதனால நம்ம கட்லெட் நல்லா ஹார்டா வரும். இப்போ அவ்வளவுதான், எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ எண்ணெயில நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம். கையில ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு பால் மாதிரி எடுத்துக்கலாம். கட்லெட் இருக்க ஷேப்புக்கு நம்ம பேக் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் எந்த ஷேப் வேணால் பேக் பண்ணலாம். இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ கட்லெட்ஸ்லாம் ஃப்ளாட் பண்ணி வச்சிருக்கேன் நான். பேன் வச்சிருக்கேன். பேன் சூடானதும் ஆயில் விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம செஞ்சு வச்சிருந்த கட்லெட்டை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு பக்கம் நல்லா பாயில் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஃப்ளிப் ஓவர் பண்ணிக்கலாம். நம்மளோட கட்லெட் ரெண்டு பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்க. ஸோ இப்போ நம்ம எடுத்துடலாம். இது நம்ம இப்போ எடுத்துட்டோம். இப்போ அதே மாதிரி இன்னொரு செட்டும் இதில் போட்டுடுறேன். நம்மளுடைய மூங் தால் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸ், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இப்போ இந்த கட்லெட் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ரொம்ப சாஃப்டா ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.